Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மீன் குழம்பு வச்சோம்னா A to Z என்னென்ன வேணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. மீன் எப்பயுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மற்ற நான்வெஜ் ஐட்டம் மாதிரி இல்லாமல் இது சீக்கிரமே குழஞ்சி போயிருங்க. அதாவது உடஞ்சி உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். அதனால் மீனை அதிகம் வேக வைக்கக்கூடாது. இதுதாங்க ஃபஸ்ட்டு டிப்பு. அடுத்து மீன் குழம்பு இந்த மாதிரி மண்பானையில் வைக்கணுங்க. மண்பானையிலையுமே இந்த மாதிரி வாய் அகண்ட பாத்திரத்தில் வச்சோம்னா இன்னும் நமக்கு வந்து அந்த கிளறும் போதெல்லாம் ஈஸியாக இருக்குங்க. வாய் குறுகலான வச்சு பாத்திரத்தில் வச்சோம்னா சீக்கிரம் நம்ம கிளறும் போது அதிகமாக கரண்டியை விடுவோங்க, கெ உடஞ்சி போயிடும். அடுத்து மீன் குழம்பு ஒன்ஸ் குழம்புல மீனை போட்டதுக்கப்புறம் அடிக்கடி கரண்டியை வச்சு கிளறக்கூடாதுங்க. இது கிளறும் போது என்ன ஆகும்னா அதுலேயுமே மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா மீன் குழம்பு அருமையாக இருக்குங்க. அடுத்து மீன் குழம்பு வைக்க தேங்காய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டில் ஏதாவதுல வைக்கலாங்க. தேங்காய்ல தான் கேரளாவில எல்லாம் மோஸ்ட்லி வைப்பாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும்.
அடுத்து மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அடுத்து கேரளா சைட்லாம் கொடம்புளின்னு கிடைக்குங்க. இது வந்து மீன் குழம்புக்கு சுவையை கூட்டி கொடுக்குங்க. கேரளாவிலெல்லாம் கொடம்புளி போடாத மீன் குழம்பே இருக்காதுங்க. நம்ம கொடம்புளி போட்டு வைக்கலாம், இல்லைன்னா நம்ம ஆர்டினரி புளி போட்டு வைக்கலாங்க. அதே மாதிரி மீன் குழம்புக்கு கடுகு கூட தாளிக்க தேவையில்லைங்க. ஆனால் கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்துக்கணுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே சேர்த்துக்கலாம். அடுத்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதும் அரைச்சி ஊற்றாததும் நம்ம கையில் இருக்குங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள் தனித்தனியாக சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா மீன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வைக்கும்போது மீன் குழம்போட டேஸ்ட்டு பிகினர்ஸுமே அருமையாக வச்சு முடிக்கலாங்க. வாங்க இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இன்னொரு விஷயம், மண்பானை வந்து ஹீட் அதிகமாக இருக்குங்க. நம்ம ஒரு கொதி எல்லாம் கொதிச்சு வரும்போது மண்பானையை ஆஃப் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடலாங்க. நான் இந்த மண்பானையை அடுப்பை முதல்ல நிறுத்திட்டேங்க. ஆனால் இன்னும் பாருங்கள் கொதி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதில் ஒரு மூடி போட்டோம்னா இந்த சூடுலேயே மீன் வெந்துருங்க. ஏற்கனவே இது ரொம்ப அந்த மத்தி மீனுங்க, அதனால் சீக்கிரம் வெந்துடும். உடனே அடுப்பை நிறுத்திடணுங்க. இல்லைன்னா மீன் துண்டு துண்டாகி முள்ளும் மீனுமா ஆகி போயிருங்க. குழந்தைங்க சாப்பிட முடியாது. இப்போ ஒரு மண்பானை அடுப்பில் வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயத்தோட நிறம் பொன்னிறமாக வர்ற அளவு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தோ வெங்காயம் வணங்குறதும் முக்கியங்க. மீன் குழம்பு வைக்கிறதுல இந்த வெங்காயம் வணங்குறதுமே டேஸ்ட்டு நல்லா தரும். இந்த தேங்காய்ல இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் வேகும்போது அந்த வெந்தயத்தோட டேஸ்ட்டோட சேர்த்து அருமையாக இருக்குங்க.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டு இல்லைங்க, இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நச்சு சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டை போடுறதை காட்டிலும் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நச்சு போட்டோம்னா அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வணக்கி கொடுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தாங்க நம்ம அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். இப்போ இதோட இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனும் அடுத்து மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா தனி மிளகாத்தூள் தான் சேர்க்கணும், இல்லைன்னா மீன் குழம்பு மசாலா இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. நான் அது ரெண்டு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. அடுத்து எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். நான் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போது இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவை நல்லா வணக்கி எடுக்கிறோங்க. ஏன்னா இந்த மசாலா இந்த எண்ணெயில் வணங்கும் போது இன்னும் டேஸ்ட்டு குழம்புக்கு. இது எந்த குழம்பு நம்ம வச்சோம்னாலுமே இந்த மசாலாவெல்லாம் இந்த எண்ணெயில் ஒரு முறை வறுத்து எடுத்துட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டு தருங்க. இப்போ வணங்கிருச்சுங்க. இனி நம்ம தக்காளியை நான் ஒரு மூணு தக்காளியை இப்படி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேங்க. நீங்கள் அரிஞ்சிட்டும் சேர்க்கலாம். இப்படி பேஸ்ட் மாதிரி சேர்க்கும்போது என்னன்னா நம்ம அடுத்து தேங்காய் அரைச்சி ஊற்றலனாலும் குழம்பு திக்காக இருக்குங்க, டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட இருக்கும். அவ்வளோதாங்க. அதுக்காக வேண்டிதான் நான் இப்படி பேஸ்டாட்ட நீங்கள் அரிஞ்சு போடுறதுனால அரிஞ்சு போட்டுக்கலாம். நானே இந்த குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறது இல்லைங்க. அப்போது குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கணுன்றதுக்காக நான் இந்த தக்காளியை இப்படி பேஸ்ட் மாதிரி அரைச்சி போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி போட்டால் கண்டிப்பாக டேஸ்ட்டில் எந்த குறையும் இருக்காதுங்க. இப்போது இது நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வெந்துருச்சு. அது அப்படியே கலர் மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. மண்பானையில் குழம்பு வைக்கும்போது சீக்கிரம் வேலையாகுங்க, ஏன்னா ஹீட் அதிகம் இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. புளிக்கரைசலை சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்க்கும் போது அளவு பார்த்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடியே தண்ணியை ஊற்றிட்டோம்னா அடுத்து புளிக்கரைசல் ஊற்றும் போது இன்னும் தண்ணி எச்சா போயிடுங்க. அதனால ஃபஸ்ட்டு புளிக்கரைச்சின தண்ணியை ஊற்றிட்டு அடுத்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பை பார்த்து போட்டுடலாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம உப்பு எங்கேயுமே சேர்க்கலை. அதனால் உப்பு நம்ம பார்த்து போட்டுட்டு ஒரு முறை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. குழம்புக்கு கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி, அதாவது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, லைட்டாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்து நம்ம மீன் போடும்போது மீன் கொஞ்சம் உப்பு உரியும். அப்போ குழம்புக்கு சமம்னா வந்துருங்க. நம்ம கொடம்புளி சேர்க்குறதுனா இந்த ஸ்டேஜில் ஒரு துண்டு கொடம்புளியை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. கொடம்புளி இல்லைன்னா இதை விட்டுறலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இது நல்லா கொதிக்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, நல்லா குழம்பு கொதிக்குதுங்க. இது வந்து நம்ம இந்த மாதிரி கொதிக்கும் போது மீனை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு இறக்கிடலாங்க. இந்த நேரம் எல்லாத்தையும் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா அடுத்து நம்ம மிளகாத்தூள் இந்த மாதிரி எதையாவது இதில் சேர்க்கும் போது குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியது வரும். மீன் போட்டுட்டா அது பாசிபிளாக இருக்காதுங்க, ஏன்னா மீன் உடஞ்சி வந்துடும். இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குது. மீனை அப்படியே சேர்த்துக்கலாங்க. இதில் எந்த வகை மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி சிம்பிளாக வச்சாலே குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. நானே இதில் மத்தி மீன் வச்சுருக்கிறேன்.
அந்த அதை வணக்கி இதை அரைச்சி ஊற்றி அந்த மசாலா ரெடி பண்ணி இந்த மசாலா ரெடி பண்ணி எதுவுமே வேணாங்க. சூப்பராக இந்த மாதிரி சிம்பிளாக வச்சாலே குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
மீன் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியை வச்சு அதிகமாக கிளறக்கூடாதுங்க. லைட்டாக ஒரு இது இது பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இன்னொரு விஷயம், மத்தி மீன் க்ளீன் பண்ணுறதுலேயும் இருக்குது. அந்த உள்ளே இருக்க அந்த கருப்பெல்லாம் நல்லா எடுத்துருக்கணுங்க. அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மீன் க்ளீன் பண்ணுற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் ஆகிருக்கு, அதை போயிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு குழம்பு கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாங்க. நான் குழம்பு கொஞ்சம் கொதிச்ச உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த ஹீட்டில் தாங்க இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இது வந்து நம்ம அடுப்பு எரியறனால கொதிக்கிறது இல்லைங்க, இதுலையே இந்த மீன் வெந்துடும். ஏன்னா மத்தி மீனுன்றது ரொம்ப பொடி மீன் தான், சீக்கிரம் குழஞ்சி போகாமல் இருக்க நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. கரண்டி இனி அடிக்கடி போட்டு கிளற வேணாம். பாருங்கள் மீன் எப்படி வெந்துருச்சுன்ட்டு. இனி மூடி போட்டுட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. கொத்தமல்லி தழை லைட்டாக தூவிட்டு திருப்பி அப்படியே அந்த சூட்லேயே மூடி போட்டு வச்சிடலாங்க. சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இந்த நேரத்தில் ஒரு ஒரு டீஸ்பூனு தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டை இன்னும் கூட்டி கொடுக்கும். இல்லை வேண்டாம், நம்ம ஆல்ரெடி ஆயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சோம்னா இந்த தேங்காய் ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறன்றது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க. இதுக்கு மேலேயும் இன்னும் நம்ம மசாலாலாம் அரைச்சி வைக்கிறதெல்லாம் நிறைய இருக்குங்க. இது வந்து சிம்பிளாக இந்தந்த பொருளை போட்டு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறேங்க.
தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடியே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாங்க. அதாவது நம்ம மீனை சேர்க்கறதுக்கு முன்னாடி அரைச்சி ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி வச்சோம்னா மீன் குழம்பு அருமையாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி தாங்க வைப்பேன். நீங்கள் எந்த மாதிரி வைப்பீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இன்னும் வேறு மாதிரி வச்சு இன்னும் டேஸ்ட் இருக்குன்னா அதையும் சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணுறேன். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.